வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் 12th எத்திக்ஸ்லேருந்து ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படிங்கிற ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன அரசை பற்றி பார்க்க போகிறோம், என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மௌரிய பேரரசை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், குஷானர்கள் குப்தர்கள் கால ஆட்சி முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், சாளுக்கியர்கள், பல்லவர்கள், சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், பிற்கால பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள் இவங்களோட ஆட்சி முறையையும் இந்தந்த காலத்தில் எப்படியெல்லாம் கட்டிடக்கலை இருந்தது, என்னென்ன கலைகள் இருந்துச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். டெல்லி சுல்தானியர்களோட ஆட்சி முறை, பாமினி விஜயநகர அரசுகளோட ஆட்சி முறை, முகலாய பேரரசு கால ஆட்சி முறை, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது இன்ட்ரோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட முதல் பேரரசு மௌரிய பேரரசு. அவங்களோட காலத்திலேருந்தே கலை, கட்டிடக்கலை, ஆட்சி முறை இதிலெல்லாம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு புதுமையான ஆட்சி முறையை தொடங்கி வச்சது வந்து மௌரியர்கள் தான். அதுக்கப்புறம் குப்த பேரரசு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் குப்தர்கள் குஷானர்கள் காலத்தில் பௌத்த சமயம், கலை, கட்டிடக்கலை இது எல்லாம் உலக நாடுகளுக்கும் பரவுனுச்சு. சாளுக்கிய நாட்டிலிருந்து தமிழகத்தில் கணபதி வழிபாடு வந்துச்சு. காணாபத்தியம் அப்படிங்கிற ஒரு புதிய சமய பிரிவாக இந்த கணபதி வழிபாடு அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. பல்லவர்கள் வந்து குடைவரை கோயில், ஒற்றைக்கல் ரதம் இதெல்லாம் உருவாக்குனாங்க. இவங்களுக்கு அப்புறம் சோழர்கள் கலை, கட்டிடக்கலை, இலக்கியம், சமய சகிப்புத்தன்மை இதெல்லாம் பரப்புறதுல ரொம்ப முன்னோடியாக இருந்தாங்க. பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் முன்னேற்றம் இருந்துச்சு பொருளாதாரத்தில். வாணிப குழு அயல்நாட்டு வாணிபம் மூலமாக உள்நாட்டு வருவாயை இன்க்ரீஸ் பண்ணாங்க. நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணுற அளவை முறைகளுக்கு முன்னோடி வந்து பாண்டியர் காலத்து அளவைகள் தான். ராஷ்டிரகூடர்கள் ஹொய்சாளர்கள் காலத்தில் கன்னட மொழி அப்படிங்கிறது மறுமலர்ச்சி அடைந்தது. முகலாய பேரரசில் நிர்வாக கூறுகள், தற்கால இந்தியாவோட பிர்கா, பஞ்சாயத்து இந்த மாதிரி நிர்வாக முறைக்கு காரணம் வந்து முகலாய பேரரசை ஃபாலோ பண்ணி தான் இப்போ இருக்க பஞ்சாயத்து மெத்தட்லாம் வந்திருக்கு. ஃபஸ்ட் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, மௌரியர்கள் காலத்து பண்பாடை பார்க்க போகிறோம். பழங்கால இந்தியாவோட ஆட்சி முறை, சமூக, பொருளாதார, சமய நிலைகளோட வளர்ச்சிக்கும் நுண்கலைகளோட உருவாக்கத்திற்கும் மௌரியர்கள் தான் ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்லலாம். மௌரிய மன்னர்களை பார்க்கும்போது சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர் இவங்க எல்லாருமே இந்திய பண்பாட்டுக்கு முக்கியமான ஒரு பங்கு கொடுத்துருக்காங்க. சான்றுகள் அப்படின்னு பார்க்கும்போது மௌரியர்களோட ஆட்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, கௌடில்யர் அதாவது சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம், விசாகதத்தர் எழுதிய முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம், அதுக்கப்புறம் கிரேக்க பயணி மெகஸ்தனஸ் எழுதிய இண்டிகா, மகாவம்சம், தீபவம்சம் இந்த மாதிரி பௌத்த நூல்கள், மாமன்னர் அசோகரோட கல்வெட்டுகள், நாணயம் இதெல்லாம் சான்றாக சொல்லலாம். ஸோ இந்த நூல்களிலிருந்து தான் நம்ம வந்து மௌரியர்களோட ஆட்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். திரும்ப படிக்கிறேன். கௌடில்யர் எழுதின அர்த்த சாஸ்திரம், விசாகதத்தர் எழுதின முத்திரராட்சசம், தேவி சந்திரகுப்தம், மெகஸ்தனிஸ் எழுதின இண்டிகா, மகாவம்சம், தீபவம்சம் இந்த பௌத்த நூல்கள், அதுக்கப்புறம் அசோகரோட கல்வெட்டுகள், நாணயங்கள் இதெல்லாம் சான்றுகளாக சொல்லலாம். ஆட்சி முறை பற்றி அர்த்தசாஸ்திரம் நூல் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு தகவல்களை சொல்லுது. இந்த நூல் வந்து மௌரிய ஆட்சி முறையோட வேதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலை சொல்லலாம். மன்னரோட நிர்வாக முறை எப்படி இருக்கணும் அப்படிக்கான டெஃபினேஷனையே இந்த அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூல் வந்து நம்மளுக்கு தருது. நாட்டோட தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்ட வேண்டியது மன்னனோட கடமைன்னு சொல்கிறாங்க. அரசனோட கடமைகளை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா ராஜ்ய தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசனுக்கு நிர்வாகத்தில் உதவி செய்கிறதுக்கு 12 உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு ஒன்று இருந்திருக்கு. மௌரிய பேரரசு 4 பெரும் மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, சுவர்ணகிரி இந்த நகரங்கள் அந்த மாகாணங்களோட தலைநகரங்களாக இருந்திருக்கு. தட்சசீலம், உஜ்ஜயினி, தோசாலி, சுவர்ணகிரி இதெல்லாம் தலைநகரங்களாக இருந்திருக்கு. மகாமாத்திரர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஆளுநர்கள் தான் இந்த மாகாணங்களை ஆட்சி செஞ்சாங்க. அரசனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அமைச்சரவை குழு ஒன்றும் இருந்துச்சு. அதில் வந்து புரோகிதர், அதாவது அரச குரு இருந்தாங்க. சேனாதிபதி படைத்தலைவர் இருந்தாங்க. சனிதத்தா கருவூல அதிகாரி இருந்திருக்காங்க. சம்ஹர்தர் வரி வசூல் செய்கிறவங்க இருந்திருக்காங்க. பிரதிகாரா அப்படின்னா மன்னனோட தனி உதவியாளர். பிரசஸ்தா அப்படின்னா காவல்துறை தலைவர். நியாயதீஷ் அப்படின்னா தலைமை நீதிபதி. அந்தபாலா அப்படின்னா எல்லைப்புற பாதுகாவல் அதிகாரி. அதுக்கப்புறம் பெலர் அப்படின்னா தலைநகர ஆளுநர். அத்வர்ம சிஹிதா அத்வர் வம்சிகா அப்படின்னா பெண் பாதுகாவல் அதிகாரி. துர்கபாலா அப்படின்னா கோட்டை பாதுகாவல் அதிகாரி. இந்த மாதிரி அந்தந்த பிளேஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேர் இருக்குது. அரச குரு வந்து புரோகிதன்னு சொல்லியிருக்காங்க. படைத்தலைவர் சேனாதிபதி, கருவூல அதிகாரி சனிதத்தா, வரி வசூல் செய்கிறவங்க வந்து சம்ஹர்தர், மன்னனோட தனி உதவியாளர் பிரதிகாரா, நியாயதீஷ் தலைமை அதிகாரி, தலைமை நீதிபதி, எல்லைப்புற பாதுகாவல் அதிகாரி அந்தபாலா, தலைநகர ஆளுநர் வந்து பெலர், அத்வர் வம்சிகா வந்து பெண் பாதுகாவல் அதிகாரி, துர்க்கபாலா அப்படிங்கிறது கோட்டை பாதுகாவல் அதிகாரி. அதுக்கப்புறம் மாகாண வருவாய்த்துறை அதிகாரி வந்து ராஜுகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மௌரிய மாகாணங்கள் வந்து பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்டங்களை ஸ்தானிகர் அப்படிங்கிற ஒரு தலைமை அதிகாரி நிர்வகிச்சிருக்காரு. மாவட்ட ஆட்சியருக்கு உதவுறதுக்கு யுக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய துணை அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. திரும்ப சொல்கிற, மாகாண வருவாய்த்துறை அதிகாரியை வந்து ராஜ்யூகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த மாவட்டங்களை ஸ்தானிகர் அப்படிங்கிறவர் ஒரு தலைமை அதிகாரியாக இருந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. இந்த மாவட்ட ஆட்சியருக்கு உதவுறதுக்கு யுக்தர்கள்னு சொல்லக்கூடிய துணை அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. நகரங்களோட நிர்வாகத்தை கண்காணித்த அதிகாரி வந்து நகரிகான்னு சொல்லியிருக்காங்க. நகர தலைமை அதிகாரிகளோட பணிகள் பற்றி மெகஸ்தனிஸ், கௌடில்யர் இவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. மௌரியர்களோட தலைநகரமான பாடலிபுத்திரம் தலா 5 உறுப்பினர்களை கொண்ட 6 குழுக்களால் நிர்வகிக்கப்பட்டுச்சு. மௌரியரோட தலைநகரம் வந்து பாடலிபுத்திரம், 5 உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய 6 குழுக்களால் இந்த பாடலிபுத்திரத்தை வந்து நிர்வகிச்சிருக்காங்க. கிராம நிர்வாகத்தை கிராமணி அப்படிங்கிற ஒரு அதிகாரி கவனிச்சுக்கிட்டாரு. 10லேருந்து 15 கிராமங்களை சேர்த்து நிர்வகித்தவங்களுக்கு பேர் வந்து கோபன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகரத்தை பார்த்துக்கிட்டவங்க நகரிகா, கிராமத்தை பார்த்துக்கிட்டவங்க கிராமணி, 10லேருந்து 15 கிராமங்களை சேர்த்து பார்த்துக்கிட்டாங்களா அவங்களுக்கு பேர் வந்து கோபன். அடுத்தது படை நிர்வாகத்தை சேனாதிபதி அப்படிங்கிற தலைமை தளபதி கவனிச்சுக்கிட்டாரு. யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இந்த படைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. கிரேக்க நாட்டறிஞர் பிளினி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மௌரியர்களோட படையில் பார்க்கும்போது 6 லட்சம் காலாட்படை இருந்திருக்கு, 30,000 குதிரைப்படை இருந்திருக்கு, 9,000 யானைப்படை வீரர்கள் இருந்திருக்காங்க, 8,000 தேர்ப்படை வீரர்கள் இருந்ததாக சொல்லியிருக்காரு. கடற்படை, போக்குவரத்து நிலைப்படை இதெல்லாம் கூட இருந்திருக்கு. சேனாதிபதி கீழே படைகளை வந்து ஆயுதகர அத்தியக்ஷா அப்படிங்கிற அதிகாரிகள் தான் மேற்பார்வை சூப்பர்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆயுதகர அத்தியக்ஷா அப்படிங்கிற நிர்வாகிகள் மேற்பார்வை பண்ணியிருக்காங்க. பிளினி தான் இந்த மாதிரி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காரு, இவ்வளோ பேர் இருந்தாங்க மௌரியர்களோட படையில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது நீதி மற்றும் காவல் நிர்வாகம். மௌரியர்கள் கால நீதிமன்றங்கள் பற்றி கௌடில்யர் அவரோட நூலில் சொல்லியிருக்காரு. கௌடில்யர் தான் அவங்களோட நீதிமன்றங்கள் பற்றி சொல்லியிருக்காரு. மௌரியர்கள் காலத்தில் உரிமையல் நீதிமன்றங்களுக்கு பேர் வந்து தர்மஸ்தானியம், குற்றவியல் நீதிமன்றங்களுக்கு பேர் வந்து கண்டக சோதனங்கள். மௌரியர்கள் காலத்தில் உரிமையல் நீதிமன்றங்களுக்கு பேர் வந்து தர்மஸ்தானியம், குற்றவியல் நீதிமன்றங்களுக்கு பேர் வந்து கண்டக சோதனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா தர்மாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளை சொல்லியிருக்காங்க.
வருவாய் நிர்வாகம்னு பார்க்கும்போது நிலவரி தான் முதன்மையான வரியாக இருந்திருக்கு. விளைச்சல் வருவாயில் 6ல் 1 பங்கு வரியாக விதிக்கப்பட்டிருக்கு. நீர்ப்பாசன வரி, படகு வரி, வனவரி, சுரங்க வரி இந்த மாதிரி நிறைய வரிகளை வந்து விதிச்சிருக்காங்க. நீர்ப்பாசன வரி, படகு வரி, வனவரி, சுரங்க வரி இந்த மாதிரி நிறைய வரிகளை வந்து விதிச்சிருக்காங்க. அயல் நாட்டு வாணிகத்தை முறைப்படுத்துகிற விதமாக சுங்க வரியையும் விதிச்சிருக்காங்க. நிலவரியை வந்து பாகான்னு சொல்கிறாங்க. பழங்கள் மீதான வரியை வந்து பலின்னு சொல்கிறாங்க. நிலவரியை வந்து பாகான்னு சொல்கிறாங்க. பழங்கள் மீதான வரியை வந்து பலி அப்படிங்கிற பேரில் சொல்லுறாங்க. விளைச்சல் வருவாயில் 6ல் 1 பங்கு வரியாக விதிச்சிருக்காங்க நிலவரியில். அதுக்கப்புறம் நீர்ப்பாசன வரி, படகு வரி, வனவரி, சுரங்க வரி இந்த மாதிரி வரிகளை விதித்ததோட சுங்க வரியையும் விதிச்சிருக்காங்க. நிலவரியை வந்து பாகான்னு சொல்கிறாங்க. பழங்கள் மீதான வரியை வந்து பலின்னு சொல்கிறாங்க. அடுத்தது போகலாம். ஒற்றர் முறை. மௌரிய மன்னர்கள் சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர் இவங்கெல்லாம் ஸ்பை வச்சுக்கிட்டாங்க. அப்படி தான் நாட்டை வந்து கண்காணிச்சுக்கிட்டாங்க. அசோகர் வந்து ஒற்றர் முறையை வந்து பரவலாக்குனார். மௌரியர் கால ஒற்றர்களை வந்து குத புருஷர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கௌடில்யர் சொல்லியிருக்காரு. மௌரியர் கால ஒற்றர்களை குத புருஷர்கள் என்று அழைத்தவர் கௌடில்யர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களோட காலத்தில் சமூக நிலை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். மௌரியர்கள் காலத்தில் சமூகத்தில் வர்ணாசிரம முறை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆனுச்சு. இந்தியாவில் அலெக்சாந்தரோட படையெடுப்புக்கு அப்புறம் கிரேக்கர்கள் இந்தியர்களோட திருமண உறவு வச்சுக்கிட்டாங்க. இதனால் இந்தோ கிரேக்கம் அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு சமூக பிரிவே உருவானுச்சு. இதனால் கிரேக்க பண்பாட்டுக்கூறோட இந்திய பண்பாட்டுக்கூறும் இணைஞ்சுது. மெகஸ்தனிஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய சமூகத்தில் தத்துவ ஞானிகள், தோட்டக்காரர்கள், கால்நடை வளர்ப்போர், கைவினைஞர்கள், இராணுவ வீரர்கள், கண்காணிப்பாளர்கள், மதிப்பீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7 பிரிவினர் இருந்ததாக மெகஸ்தனிஸ் சொல்லியிருக்காரு. 7 பிரிவினர் இருந்ததாக மெகஸ்தனிஸ் சொல்லியிருக்காரு. மௌரியர் காலத்தில் தட்சசீல பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது தான் நல்ல சிறப்பான பல்கலைக்கழகமாக இருந்துச்சு. நிறைய கல்வியாளர்களையும் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களையும் உருவாக்குனது இந்த தட்சசீல பல்கலைக்கழகம் தான். மௌரியர்கள் காலம்னு பார்க்கும்போது ஒரு ஆணாதிக்க சமூகமாக தான் இருந்திருக்கு. உயர்குடி பெண்கள் வந்து சுயம்வரம் இது மாதிரி உரிமையெல்லாம் அவங்களுக்கு இருந்தது. பருத்தி, கம்பளி இதனால் ஆன ஆடைகளை போட்டுக்கிட்டாங்க. தங்கம் வெள்ளியால் ஆன ஜுவல்ஸ் எல்லாம் வந்து மக்கள் போட்டுக்கிட்டாங்க. அடுத்தது பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு, என்ன தொழில், முக்கியமான தொழில் என்ன மௌரியர்கள் காலத்துலனா வேளாண்மை. விளைச்சல் அடிப்படையில் வந்து வரியெல்லாம் விதித்தாங்க. அரசோட விவசாய பண்ணைகளை வந்து சித்யஷா அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து நிர்வகிச்சுக்கிட்டார்.
நியாயர்கஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்கர் வந்து மௌரியர் கால கைத்தொழில்கள், மட்பாண்ட உற்பத்தி தொழில் இதெல்லாம் வந்து புகழ்ந்து வந்து சொல்லியிருக்கார். யார்? நியாயர்கஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்கர் வந்து சொல்லியிருக்காரு. அரசோட விவசாய பண்ணைகளை பார்த்துக்கிட்ட அதிகாரி பேர் வந்து சித்யஷா. அடுத்தது பெண்கள் பல்வேறு விதமான காதணிகளை அணிஞ்சதாகவும் உற்பத்தி செஞ்சதாகவும் அரியன் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. கனிம வளங்கள் நிறைந்திருந்த இடமான சோட்டா நாக்பூர் பீடபூமியிலிருந்து இரும்பு, செம்பு, வெள்ளி இதெல்லாம் வந்து வெட்டி எடுத்தாங்க. அதை வச்சு ஆயுதங்கள், அணிகலன்கள் எல்லாமே செஞ்சாங்க. உலோக வேலை செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, மீன்பிடி தொழில் செய்கிறவங்க இவங்க எல்லாருமே முக்கியத்துவம் அந்த சமூகத்தில் இருந்தது. சுரங்க தொழிலை வந்து அரசே நடத்துனுச்சு. வணிகர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஸ்ரேணி அப்படின்னு சொல்லக்கூடிய வணிக குழுக்களை உருவாக்கிட்டாங்க. தட்சசீலம், கௌசாம்பி, பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி இந்த நகரங்கள் முக்கியமான வணிக மையங்களாக இருந்திருக்கு. தாமிரலிப்தி அப்படிங்கிற துறைமுகம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. பருத்தி, கம்பளினால ஆடைகள், முத்துக்கள் இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. தங்கம், வெள்ளியை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. வணிகர்கள் கிரீஸ், சிரியா, எகிப்து இந்த நாடோட ஒரு வாணிப உறவு இருந்திருக்கு. வணிக பரிமாற்றத்தில் நிஷ்கா அப்படிங்கிற ஒரு தங்க நாணயமும் மயில்குன்று வளர்பிறை பொறிக்கப்பட்ட பணா அப்படிங்கிற ஒரு வெள்ளி நாணயமும் கர்சவனா அப்படிங்கிற செப்பு நாணயமும் பழக்கத்தில் இருந்தது. திரும்ப சொல்கிறேன், நிஷ்கா அப்படிங்கிறது தங்க நாணயம், பணா அப்படிங்கிறது வந்து வெள்ளி நாணயம், கர்சவனா அப்படிங்கிறது செப்பு நாணயம். இதெல்லாம் வந்து மௌரியர்கள் காலத்தில் வழக்கத்தில் இருந்தது. இவங்களோட காலத்தில் சமய நிலை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்து, சமணம், பௌத்தம் இந்த சமயங்களை மக்கள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. இந்துக்கள்கிட்ட உருவ வழிபாட்டு முறை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சுது. கிருஷ்ணர், சிவன், இந்திரன் இந்த கடவுள்களை மக்கள் வந்து வணங்கினாங்க. கங்கை, யமுனா இந்த நதிகளை தாயாக வந்து நினச்சாங்க. சந்திரகுப்த மௌரியர் வந்து பத்ரபாகு அப்படிங்கிற சமண துறவியால் சமணத்திற்கு மதமாற்றம் செய்யப்பட்டார். சந்திரகுப்த மௌரியர் பத்ரபாகு அப்படிங்கிற சமண துறவியால் சமணத்திற்கு மதமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அரச பதவியை விட்டுட்டு நாடு முழுக்க சமண சமயத்தை பரப்பியிருக்காரு. சந்திரகுப்த மௌரியர் பத்ரபாகு அப்படிங்கிற சமண துறவியால் தான் சமணத்திற்கு மதம் மாறியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அரச பதவியை விட்டுட்டு நாடு முழுக்க சமண சமயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு போயிட்டார். இப்போ இருக்க கர்நாடகாவில் சிரவண பெலகுலா அப்படிங்கிற இடத்துல சாப்பிடாமல் இருந்து உயிரை இறந்திருக்காரு.
அவரோட மறைவுக்கு அப்புறம் சந்திரபாஷ்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவருக்கு வந்து கோவில் வந்து கட்டியிருக்காங்க. அது சல்லேகனம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். சல்லேகனம் அப்படிங்கிறது வந்து சமண துறவிகள் ஃபாலோ பண்ணுற ஒரு சாப்பிடாம இருக்கிற நோன்பு முறை தான் அந்த சல்லேகனம் அப்படிங்கிறது. அவங்களோட வாழ்க்கையை அவங்களாவே முடிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க வடக்கு நோக்க பார்க்க இந்த மாதிரி சாப்பிடாம இருந்து உயிர் போகிற வரைக்கும் கடுந்தவம் செஞ்சு ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து சல்லேகனம். கிமு 261 நடந்த கலிங்கப்போர் வெற்றிக்கு அப்புறம் அசோகர் உபகுப்தர் அப்படிங்கிற சமய துறவியால் பௌத்தத்துக்கு மாறிட்டார். இவர் வந்து பௌத்த சமயத்தையும் அறக்கருத்துகளையும் பரப்புறதுக்காக தர்ம மகா மாத்திரர்கள் அப்படிங்கிற அதிகாரிகளை நியமித்தார். பௌத்த சமயத்தை மக்களோட சமயமாக பறக்கிறதுல ஈடுபட்டார். அவரோட தலைநகரான பாடலிபுத்திரத்தில் மொக்காலி புத்ததிசா அப்படிங்கிற ஒரு தலைமையில் அசோகர் மூன்றாவது புத்த சமய மாநாட்டை கூட்டினார். பாடலிபுத்திரத்தில் தான் மூன்றாவது புத்த சமய மாநாட்டு கூட்டப்பட்டது, அசோகரால் கூட்டப்பட்டது. மொக்காலி புத்ததிசா அப்படிங்கிற ஒரு தலைமையில் தான் கூட்டப்பட்டது. திபெத், சீனா, பர்மா இந்த நாடுகளுக்கு பௌத்த சமயத்தை பரப்புறதுக்காக துறவிகளை அனுப்பினார். இலங்கையில் பௌத்த சமயத்தை பரப்புறதுக்கு அவரோட மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்ரையும் அனுப்பினார். பௌத்த சமயம் உலக சமயம் மாற்றப்படுறதுல அசோகருக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அவரும் புத்தரோட வாழ்க்கையோட தொடர்பு கூடிய லும்பினி, ரும்மிண்டி, நீக்லிவா, கயா, குசிநகரம் இந்த இடங்களுக்கு போயிட்டு வழிபட்டார். அசோகரை பரப்புன அவரோட கோட்பாடுகள் வந்து அசோக தம்மம்னு சொல்கிறாங்க. அதுபடி யாரை என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு பணிவிடை பண்ணணும், அஹிம்சையை கடைபிடிக்கணும், உண்மையை வந்து நேசிக்கணும், ஆசிரியர்களை வந்து மதிக்கணும், உறவினரை மதிப்போடு நடத்தணும் அப்படிங்கிறது அசோக தம்மம். சமய சடங்குகளை தவிர்க்கணும், திருவிழாக்களை விலங்குகள் பலியிடப்படுறதை தடுக்கணும், தர்ம யாத்திரை பண்ணி தர்மத்தை பரப்பணும், பணியாளர்களையும் கைதிகளையும் அரசோட அதிகாரிகள் மனிதாபிமானத்தோடு நடத்தணும், மன்னர்களையும் பிராமணர்களையும் சான்றோர்களையும் போற்றணும், சமய சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கணும், போர் இல்லாமல் தர்மத்தின் வழி நடக்கணும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், இப்படிலாம் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அசோகர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து வந்து இலக்கியம். மௌரியர்களோட ஆட்சி காலத்தில் சமஸ்கிருதம், பாலி, பிராகிருதம் இந்த மொழிகள் வட இந்தியா முழுக்க சிறப்பாக இருந்துச்சு. தமிழ் தென்முனையில் வழக்கில் இருந்துச்சு. இந்திய கிழக்கு பகுதியில் பிராகிருத மொழி அரசாங்க மொழியாக இருந்திருக்கு. இலக்கியத்திற்கு சமஸ்கிருதமும் பேச்சு வழக்கிற்கு பாலி மொழியும் மக்கள்கிட்ட எளிமையாக கையாளப்பட்டிருக்கு.
மௌரியர்கள் காலத்தில் என்னென்ன படைப்புகள் வந்துச்சுன்னு பார்க்கலாம். கௌடில்யர் அர்த்த சாஸ்திரத்தை எழுதியிருக்காரு, பத்ரபாகு கல்பசூத்திரத்தை எழுதியிருக்காரு, வியாதி வந்து இலக்கணம் எழுதியிருக்காரு, பாணினி வந்து அஷ்டதாயி எழுதியிருக்காரு, சுபந்து அப்படிங்கிறவர் வசவதத்தா நாட்டியதாரா நாட்டிய கலையை பற்றி எழுதியிருக்காரு, பிங்களர் சந்த சூத்திரங்களை எழுதியிருக்காரு, வாமனர் காவிய அலங்கார சூத்திர விருத்தி எழுதியிருக்காரு, சிவாலின் கிருசாஸ்வர் அப்படிங்கிறவர் வந்து நாடக சூத்திரங்களை எழுதியிருக்காரு. பௌத்த சமய நூல் திரிபீடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. வேதாந்த நூல்கள் வந்து கிரக சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ என்னென்ன படைப்புகள் இருந்திருக்கு அப்படின்னா கௌடில்யர் அர்த்தசாஸ்திரம், பத்ரபாகு கல்பசூத்திரம், வியாதி இலக்கணம், பாணினி அஷ்டத்தியாயி, சுபந்து வாசவதத்தா நாட்டியதாரா, பிங்களர் சந்த சூத்திரங்கள், வாமனர் காவி அலங்கார சூத்திர விருத்தி, சிலாலின் கிருசாஸ்வர் நாடக சூத்திரங்கள், பௌத்த சமய நூல் திரிபீடகங்கள், வேதாந்த நூல்கள் கிரய சூத்திரம் அப்படிங்கிறது மௌரியர்கள் காலத்தில் உருவான இலக்கிய படைப்புகள். நுண்கலைகள்னு பார்க்கும்போது ஸ்தூபி, சைத்தியம், விஹாரம் இதெல்லாம் வந்து முக்கியத்துவம் இருந்துச்சு. இறந்தவர்கள் பௌத்த சமயத்தை ஃபாலோ பண்ண அரசர்கள் இல்லை பௌத்த ஞானிகள் இவங்கெல்லாம் நினைவாக எழுப்புனாங்க. அவங்களோட நினைவாக எழுப்பப்பட்ட வட்ட வடிவ குவி மாடம் இருக்கக்கூடிய கட்டடங்களை தான் ஸ்தூபின்னு சொல்கிறாங்க. பௌத்தர்களோட தியான கூடங்கள் பேர் வந்து சைத்தியங்கள். பௌத்த குருமார்களோட விடுதிகள் வந்து விஹாரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மௌரியர்கள் ஸ்தூபிக்களை அமைக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டினாங்க. அவங்களோட காலத்தில் ஸ்தூபிக்கள் கட்டப்பட்டுச்சு. இதில் வந்து அசோகர்கள் காலத்தில் போபால் அருகே சாஞ்சி அப்படிங்கிற இடத்துல கட்டப்பட்ட ஸ்தூபி வந்து ரொம்ப ஃபேமஸ். அசோகர்கள் காலத்தில் போபால் பக்கத்தில் சாஞ்சி அப்படிங்கிற இடத்துல கட்டப்பட்ட ஸ்தூபி வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த ஸ்தூபி வந்து அடர் வெண் சாம்பல் நிற கற்களால் கட்டப்பட்டுச்சு. இது வந்து 121 அடி அகலம், 121 அடி அகலம், 77 அடி உயரமுடையது. இதோட 4 பக்கமும் உயரமான நுழைவாயில் இருக்குது. இந்த தூண் எல்லாமே சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. கல்லாலான ஸ்தூபி, குகை கோவில் கட்டடம் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மெருகேற்றி பல பலன்னு இன்றைக்கும் கண்ணாடி மாதிரி மின்ற மாதிரி அந்த ஸ்தூபியை வந்து அமைச்சிருக்காங்க. அசோகர் அவரோட 7வது தூண் கல்வெட்டில் தர்மமானது நெடுநாள் வாழும் பொருட்டு எங்கெல்லாம் கற்றூண்களும் கற்பாறைகளும் காணப்படுகின்றனவோ அங்கெல்லாம் தர்மம் ஆணைகள் பொறிக்கப்படுவதாக சொல்லியிருக்காரு.
அதனால தான் பல இடங்களில் காணப்படுற தூண்களோட அமைப்பு இடத்தெல்லாம் வச்சு அங்கே கல்வெட்டுகளை பொறிக்க வச்சுருக்காரு. சாஞ்சி ஸ்தூபியை ஃபாலோ பண்ணி இன்னொரு ஸ்தூபி வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அனுராதபுரத்தில் கட்டப்பட்டுச்சு. சாரநாத், லௌரியா நந்தன்கர், ராம்பூர்வா இந்த இடங்களில் கற்றூண்கள் வந்து கட்டியிருக்காங்க. இந்த தூண்களில் திமிலோட கூடிய எருது, சிங்கம் இதழோட உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இவங்களோட கலை, கட்டிடக்கலை அப்படின்னு பார்க்கலாம். சாரநாத்தில் கற்றூண் இருக்குது, நம்ம பார்த்தோம். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடிப்பகுதியில் வந்து தாமரை மலரை வந்து கவிழ்த்தது போல் இருக்கும். அதுக்கு மேலே 4 சக்கரங்களை பக்கவாட்டில் இருக்கக்கூடிய வட்ட வடிவ முரசு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இதுதான் வந்து தர்ம சக்கரம்னு சொல்கிறோம். அந்த சக்கரத்தில் தான் 24 ஆரங்கள் இருக்குது. 4 பக்கமும் சிங்கம், குதிரை, எருது, யானை இதோட உருவங்கள் வந்து காணப்படுது. முரசோட மேலே வந்து 4 சக்கம், 4 சிங்கங்கள் வந்து ஒன்றே ஒன்று பின்புறம் ஒட்டி இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மௌரியர் காலத்து புகழை தான் இந்த படைப்பை வந்து வெளிப்படுத்துது. நம்மளோட நாட்டோட தேசிய சின்னத்திலும் ரூபாய் நோட்டிலும் நாணயத்திலையும் இந்த சின்னம் தான் இடம்பெற்றிருக்கு. தர்ம சக்கரம் நம்மளோட தேசிய கொடியில் வச்சுருக்கோம். சாரநாத் கற்றூண், இந்த கற்றூனில் யானை, திமிலுடன் கூடிய எருது, குதிரை, சிங்கம் இதோட உருவங்கள் ஓடும் நிலையில் பொறிக்கப்பட்டிருக்கு. இது மூலமாக புத்தரோட வாழ்க்கையில் நடந்த 4 முக்கிய நிகழ்வுகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து யானை. யானைன்னு பார்க்கும்போது புத்தரோட அன்னை மாயாதேவி கனவுல வெள்ளை யானையை கண்டதை நினைவுபடுத்துது. அடுத்து எருதுன்னு பார்க்கும்போது இளவரசு சித்தார்த்தரோட இளமை கால ஆசைகளை அந்த தெரிவிக்குது. குதிரைன்னு பார்க்கும்போது சித்தார்த்தர் ஆசைகளை துறந்து அரண்மனையை விட்டு வெளியேறிய நிகழ்வை வந்து குறிக்குது. சிங்கம்னு பார்க்கும்போது சாக்கியர்களோட சின்னமாக இருக்கக்கூடிய இது புத்தரோட சாதனைகளை சொல்லுது. அசோகர், அவரோட பேரன் தசரதன் இவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடையாக கொடுக்கப்பட்ட பராபர் குகைகள் வந்து நம்ம நாட்டோட பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா இருக்குது. இதுதான் வந்து பராபர் குகை. இந்திய பண்பாட்டுக்கு மௌரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்களோட ஆட்சி எப்படி அவங்க நிர்வாகம் பண்ணாங்க இதெல்லாம் நம்மளுக்கு கொடையாக தான் சொல்கிறாங்க. தட்சசீலம், உஜ்ஜயினி, காசி இந்த இடத்துல இருக்க பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கும் சிறந்த பண்பாட்டு மையங்களாக இருக்குது. அஹிம்சை, அன்பு இதெல்லாம் வந்து பரப்பியிருக்காங்க, வெளிநாட்டுக்கும் பரப்பியிருக்காங்க. ஹிந்து தர்ம கோட்பாடுகளை பரப்பியிருக்காங்க. கல்வி, கலை, இலக்கிய வளர்ச்சியில் கவனம் செலுத்தியிருக்காங்க. பிராகிருதம், சமஸ்கிருதம், அதுக்கப்புறம் பாலி இந்த மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கௌடில்யரோட அர்த்த சாஸ்திரம், இலக்கண நூலான வியாக்கரணம் இந்த நூல்கள் மௌரியர் காலத்தில் வழங்கப்பட்ட கொடைகளாக சொல்லியிருக்காங்க.
அஹிம்சை, சத்தியம், தர்மம் இதெல்லாம் வந்து கொடைகளாக சொல்லியிருக்காங்க. அசோகரோட தர்ம கோட்பாடுகளை கொடைகளாக சொல்லியிருக்காங்க. இதோட மௌரியர்கள் காலத்து ஆட்சி முறை இது எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். இதுக்கு வந்து 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாடம் ரொம்ப பெரிய பாடம் அப்படிங்கிறதுனால பார்ட் பார்ட்டாகவே பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இதை வந்து பார்ட் 1 அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.